லாஸ் ஏஞ்சல்ஸ் பற்றிக்கிட்டு எரியுது. பல மில்லியன் டாலர் அளவுக்கான இழப்புகள் அந்த தீ விபத்தால் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, பல உயிரிழப்புகளும் அந்த தீ விபத்தால் நடந்திருக்கு. லாஸ் ஏஞ்சல்ஸில் மட்டும் இதே மாதிரியான இயற்கை பேரிடருங்கிறது நிகழலை. உலகம் முழுக்க பல இடங்கள்ல இதே மாதிரியான இயற்கை பேரிடர் அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஏன் இந்தியாவில் கூட கடந்த வருடத்தில் ஏகப்பட்ட பேரிடர்களை நம்ம சந்திச்சோமே. தமிழ்நாட்டில் விழுப்புரம், திருவண்ணாமலையிலலாம் வரலாறு காணாத மழைப்பொழிவுங்கிறது இருந்துச்சு, பெருவெள்ளம் ஏற்பட்டுச்சு. பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரளாவில் பெரிய அளவுக்கான மண் சரிவுங்கிறது ஏற்பட்டு பல உயிர்களை வந்து காவு வாங்குச்சு. இப்படி உலகம் முழுக்க கிளைமேட் சேஞ்சஸால் பெரிய அளவுக்கான டிசாஸ்டர்ஸ் அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷங்கிறது உலகத்தில் பதிவு செய்யப்பட்ட வரலாறுலேயே அதிகப்படியான வெப்பம் நிறைந்த வருடமாக இருந்திருக்கு அப்படின்னு உலகளாவிய வானிலை ஆய்வு மையம்ங்கிறது அறிக்கை வெளியிட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, உலகம் வாழ தகுதியற்ற ஒரு இடமா ரொம்ப சீக்கிரமாக மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற அச்சத்தையும் ஆய்வாளர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அது எந்த அளவுக்கு மோசமான நிலைமையில இருக்கு, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்துல வானிலைங்கிறது எந்த மாதிரி இருக்க போகுது, நமக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள்லாம் இருக்க போகுது அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நம்ம முழுசா ஆராய போறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு நம்ம அலசி ஆராய போறது வானிலை மாற்றங்கள். வாங்க. வருஷம் பிறந்த உடனே ஏன்டா பயமுறுத்துற அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. ஆனால் தொடக்கத்திலே அதை பற்றி பேசிட்டோம்னா முடிஞ்ச அளவுக்கு நாம சேஃபாக இருக்கலாம், பொறுப்பாகவும் இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்தியாவில் மட்டுமே ஏகப்பட்ட பேரிடர்கள் அப்படிங்கிறது கடந்த வருஷத்துல நடந்திருக்கு. அதுவும் வெறும் மழை வெள்ளத்தால் மரணங்கள் நடந்துச்சா அப்படின்னு பார்த்தோம்னா இல்லை, பல விஷயங்கள் சுற்றி சுற்றி போட்டு நம்மளை அடிச்சிருக்கு இயற்கை. இடிமின்னல் தாக்குதலால் மட்டுமே கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி நாலு மரணங்கள் கடந்த வருடத்துல இந்தியாவில் ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி பெருவெள்ளத்தால் ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஏழு மரணங்கள் நடந்திருக்கு. ஹீட் வேவ்ஸால் மட்டும் நானூற்றி ஐம்பத்தி ஒம்பது பேர் உயிரை பலி கொடுத்துருக்காங்க. இது இந்தியாவில் குறிப்பிட்ட மாநிலங்களில் மட்டும்தான் இது நடந்துச்சுன்னு சொல்லவே முடியாது. இந்தியாவுடைய டாப்ல இருந்து பாட்டம் வரைக்கும் எல்லா இடத்துலையுமே இயற்கை பேரழிவுகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருந்திருக்கு. அதுலேயும் உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா மாநிலங்களில் தான் அதிகப்படியான உயிர் பலிகள் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, இந்தியாவில் கடந்த வருஷத்தில் ஆல் ஃபோர் சீசன்ஸும் அதிகப்படியான வெப்பம் அப்படிங்கிறது பதிவாயிருக்கு. எந்த அளவுக்கு வெப்பங்கிறது இருந்திருக்கு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றுக்கு அப்புறமா அதிகப்படியாக பாயிண்ட் எயிட் த்ரீ செல்சியஸ் அளவுக்கான வெப்பம்ங்கிறது இந்தியாவில் உயர்ந்திருக்கு. இப்படி இந்தியாவில் ஒரு பக்கம் அதிகப்படியான வெப்பம் பதிவாயிட்டு இருக்கக்கூடிய அதே சமயத்தில் பெருவாரியான மழைப்பொழிவு அப்படிங்கிறதும் இந்தியாவில் கடந்த வருஷத்துல நடந்திருக்கு. போர்பந்தர், குஜராத்தில் இருக்கக்கூடிய போர்பந்தர்ல மட்டும் ஒரே நாளில் கிட்டத்தட்ட நானூற்றி எண்பத்தஞ்சு புள்ளி எட்டு எம்எம் அளவுக்கான மழைப்பொழிவுங்கிறது இருந்திருக்கு. அதுக்கடுத்து புதுச்சேரியில் நானூற்றி எண்பத்தி மூணு புள்ளி ஏழு எம்எம் அளவுக்கான மழைப்பொழிவும், துவாரகால நானூற்றி பதினெட்டு புள்ளி ஆறு எம்எம் அளவுக்கான மழைப்பொழிவும் ஒரே நாளில் நடந்திருக்கு. யோசிச்சு பாருங்க, ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு பெய்ய வேண்டிய மழைங்கிறது ஒரே நாளில் பெஞ்சுது அப்படின்னா அது எவ்வளவு மோசமான விளைவுகள் ஏற்படுத்தும். அதுதான் கடந்த வருஷத்துல இந்தியாவில் நடந்திருக்கு. இப்படி அதிகப்படியான மழைப்பொழிவுங்கிறது இருந்ததால தான் மோசமான டிசாஸ்டர்ஸ் அப்படிங்கிறது மழைகளால், வெள்ளத்தால் இந்தியா முழுமைக்கு ஏற்பட்டுச்சு. கேரளாவுடைய வயநாடுல பெரிய அளவுக்கு மண் சரிவு ஏற்பட்டதுங்கிறது இதே மாதிரி அதிகப்படியான மழைப்பொழிவுங்கிறது பெஞ்சதால தான். அதே மாதிரி தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை மாவட்டங்கள் இதே மாதிரி மழைப்பொழிவுனால பெரிய அளவுக்கான வெள்ளத்தை சந்திச்சது. அதில் ரெக்கார்ட்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையிலையும் திருநெல்வேலியிலையும் வழக்கத்தை விட அதிகப்படியான மழைப்பொழிவு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. இப்படி அதிகமான வெள்ளத்தையும் வெயிலையும் மட்டுமா பார்த்தோம், பனி உறைஞ்சு போகிறத கூட நம்ம பார்த்தோமே. ஊட்டியில் பயங்கரமான பனிப்பொழிவுங்கிறது ஏற்பட்டுச்சு. தண்ணியே ஃப்ரீஸ் ஆகிற அளவுக்கு அங்கே நிலமை இருந்துச்சுன்னு தெரிஞ்ச உடனே ஏன்டா இப்படி மாறிட்டு இருக்குன்னுலாம் யோசிக்கல, எட்ரா வண்டியை அப்படின்னு கிளம்பி போய் டூருக்கு அடித்தவங்க தானே நாம. ஆனால் ஆக்சுவலாக கிளைமேட் சேஞ்சஸ் அதிகமாயிட்டு இருக்குங்கிற காரணத்தால் தான் இப்படிப்பட்ட மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்தியா முழுமைக்குமே நடந்துக்கிட்டு இருக்கு. இந்தியாவில் மட்டுமே இந்த மாதிரியான பாதிப்பு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. உலகம் முழுக்கவுமே பல பேரழிவுகள்ங்கிறது இயற்கையால் கடந்த வருஷத்தில் நடந்திருக்கு. இந்த மேப்பில் எந்த மாதிரியான இயற்கை பேரழிவுகள் அப்படிங்கிறது ஒவ்வொரு நாட்டில் நடந்திருக்கு அப்படிங்கிறத மார்க் பண்ணியிருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்தில் மட்டுமே நடந்த நிகழ்வுகள் இது. எல்லா நாடுமே சொல்லி வச்ச மாதிரி இந்த இயற்கை பேரிடரால் பயங்கரமாக பாதிப்புகள் சந்திச்சிருக்கு. ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு விதமான டிசாஸ்டர்ஸ். கடந்த வருஷத்தில் அமெரிக்காவில் ஹரிகேன் பாதிப்புகள், அதாவது பெரும் புயல் பாதிப்புகள் அப்படிங்கிறது பொதுவாக செப்டம்பர் மாதங்களில் தான் எதிர்பார்க்கப்படும். ஆனால் அந்த செப்டம்பர் மாதத்தில் அது ரொம்ப சைலண்டாகவே அந்த சீசனுங்கிறது இருந்திருக்கு. பெரிய அளவுக்கு ஹரிகேன் பாதிப்பு இருக்காதா அப்படின்னு யோசிச்ச சமயத்தில் அதே மாதத்துடைய கடைசி பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா ஹெலினா அப்படிங்கிற ஹரிகேன் வந்து பெரிய அளவுக்கான சேதத்தை வந்து உருவாக்குச்சு. அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா லாஸ் ஏஞ்சல்ஸ் பற்றிக்கிட்டு எரியுது, பயங்கரமான காட்டுத்தீ உருவாயிருச்சு, ஏகப்பட்ட இழப்புகள் உருவாயிருச்சு அப்படின்லாம் நியூஸ் வருது. நம்ம கூட வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா? ஆனால் அந்த தீ விபத்தும் எப்பவுமே ஏற்படுறதை விட அதிகமான அளவுக்கு இருந்திருக்கு அப்படிங்கிறது தான் ரெக்கார்ட்ஸ் மூலமாக நமக்கு தெரிய வருது. யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவில் மட்டும் இந்த நிலைமை இல்லை, அமெரிக்க கண்டத்திலேயே இதே மாதிரியான நிலைமை தான் இருக்குது. பிரேசிலில் பார்த்தீங்கன்னா அதோடைய சவுத் சைடில் வருஷத்துடைய தொடக்கத்தில் பெரிய அளவுக்கான மழைப்பொழிவுங்கிறது ஏற்பட்டிருக்கு, பயங்கரமாக வெள்ளம் ஏற்பட்டிருக்கு. அதை சமாளிக்க முடியாமல் கவர்மெண்ட் தடுமாறி இருக்காங்க. ஆனால் அங்கே மட்டும் மழை பெஞ்சிருக்கு, மற்ற இடங்கள்லாம் வரலாறு காணாத அளவுக்கு பஞ்சம்ங்கிறது உருவாயிருக்கு. கிட்டத்தட்ட பிரேசிலுடைய அறுபது சதவீதம் நிலப்பரப்புங்கிறது இந்த பஞ்சத்தால் பயங்கரமாக பாதிக்கப்பட்டிருக்கு. பிரேசிலுக்கு பெரிய அளவுக்கு நீர் ஆதாரத்தை வழங்கக்கூடிய பாரகுவே ஆறுங்கிறது நூற்றி அறுபது வருடங்கள்ல இல்லாத அளவுக்கு தண்ணியே இல்லாமல் வத்தி போகிற அளவுக்கான நிலைமைங்கிறது உருவாயிருக்கு. அமெரிக்க கண்டத்தில் இந்த மாதிரியான நிலைமை அப்படின்னா யூரோப்பில் எடுத்தீங்கனாலும் இதே மாதிரியான நிலைமை தான். பொதுவாக யூரோப்புங்கிறது குளிரான பகுதியாக இருக்கும், அதிகமான மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கடந்த வருஷத்தில் வெப்பங்கிறது அங்கே அதிகமாக இருந்திருக்கு. பெரிய அளவுக்கான மழைப்பொழிவு, அதாவது எதிர்பார்த்த அளவுக்கான மழைப்பொழிவுங்கிறது அங்கே இல்லை. குறிப்பாக ஸ்பெயின், போர்ச்சுகல்லாம் ரொம்ப பெரிய அளவுக்கான வெப்பங்கிறது உருவாயிருக்கு. போர்ச்சுகலில் அதிகப்படியான காட்டுத்தீங்கிறது வந்திருக்கு. அதுவும் போர்ச்சுகலில் செப்டம்பர் மாதத்தில் மட்டும் நூறு காட்டுத்தீயோட போராடி இருக்காங்க அங்கே இருக்கக்கூடிய தீயணைப்பு படை வீரர்கள். அந்த அளவுக்கு நிலைமை யூரோப்பில் மோசமாக இருந்திருக்கு. ஆப்பிரிக்காலையும் இதே அளவுக்கு தான் நிலைமை. ஆப்பிரிக்கா பயங்கரமான அளவுக்கு வெப்பத்தை சந்திச்சிருக்கு, தாங்க முடியாத அளவுக்கு அங்கே நிலைமை போயிருக்கு. எந்த அளவுக்கு அங்கே நிலைமை மோசமாக இருந்ததுன்னா நமீபியா நாடு வந்து ஸ்டேட் எமர்ஜென்சியை அறிவிக்கிற அளவுக்கு நிலைமை போச்சு. எங்களால் இதுக்கு மேலே முடியாது, ஏதாவது ஒரு வகையில் எங்கள் நாட்டை காப்பாற்றி ஆகணும்னு வெளிப்படையாக அவங்க அறிவிக்க வெளியிட்டு மற்ற நாடுகளுடைய உதவியை கேட்க போனாங்க. அதே மாதிரி எமர்ஜென்சி அறிவிக்கப்பட்டதுக்கப்புறம் மனிதர்களை காப்பாற்றுறதுக்கு வேற வழியே தெரியல அப்படின்னு விலங்குகளை அதிகப்படியான எண்ணிக்கையில் வேட்டையாடினாங்க. ஏன்னா விலங்குகள் கிட்ட இருந்து தண்ணியை மிச்சம் பண்ணால் மனுஷங்களுக்கு வந்து தேவைப்படும் அப்படிங்கிறதுக்காக. எவ்வளோ மோசமான நிலைமை பாருங்க. ஆனால் அதே சமயத்தில் மிடில் ஈஸ்ட் போனீங்கன்னா பயங்கரமான மழைப்பொழிவு. துபாய் வந்து மிதக்குது வெள்ளத்தில். இந்த அளவுக்கு நாங்கள் வெள்ளத்தை பார்த்ததே இல்லைங்க, உள்ளே எங்கள் ஊரில் மழை பெஞ்சதே இல்லைங்கன்னு அதை வந்து இன்ஸ்டாவில் வந்து ரீல்ஸ் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி சஹாரா பாலைவனத்தில் நவம்பர் மாதத்தில் பனிப்பொழிவு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி மெக்காலையும் பனிப்பொழிவு ஏற்பட்டிருக்குங்கன்னு ஒரு வீடியோ வந்து சர்க்குலேட் ஆச்சு. ஆனால் அது ஆக்சுவலாக ஃபேக். சஹாராவில் மட்டும்தான் பனிப்பொழிவு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. மிடில் ஈஸ்ட், ஆப்பிரிக்கா, யூரோப்லலாம் இந்த மாதிரி நிலைமைனா ஏசியா, சவுத் ஈஸ்ட் ஏஷியாலையும் இதே மாதிரியான நிலைமை தான். தாய்லாந்து, இந்தோனேஷியாவெல்லாம் புயல்னால பெரிய அளவுக்கான பாதிப்புகளை சந்திச்சிருக்காங்க கடந்த வருஷத்தில். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம்தான் இதுவரைக்கும் மனித வரலாற்றில் பதிவு செய்யப்பட்ட வரலாற்றில் மனிதன் சந்தித்த மிக மோசமான ஒரு இயற்கை பேரிடர் வருடமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்தில் உலகத்துடைய வெப்பம்ங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்குது. இதுவரைக்கும் பதிவு செய்யப்பட்ட வரலாற்றிலேயே அதிகப்படியான வெப்பம் கொண்ட ஒரு வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம்தான். இது எதை வச்சு தீர்மானிக்கிறாங்க? ரெண்டாயிரம் ஆண்டு தொடங்குனதுலேருந்து உலகம் வந்து குளோபல் வார்மிங்கை நோக்கி போய்கிட்டு இருக்கு. அதிகப்படியான வெப்பத்தை வந்து நாம் உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். இது உலகத்துக்கே பெரிய அளவுக்கான மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு விஞ்ஞானிகள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெக்கமெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதன் விளைவாக ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் உலகத்துடைய முக்கியமான நாடுகளுடைய தலைவர்கள் எல்லாமே பாரிஸில் வந்து ஒன்றா கூடுனாங்க. ஒன்றா கூடி டிஸ்கஸ் பண்ண ஆரம்பித்தாங்க, எப்படி நாம் வந்து பூமியை காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பித்தாங்க. என்ன முடிவெடுத்தாங்கன்னா, உலகத்துடைய வெப்பத்தை ஒன் பாயிண்ட் ஃபைவ் டிகிரி செல்சியஸ்க்கு கீழே கொண்டு போகணும். அதாவது இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனுங்கிறது உருவாகிறதுக்கு முன்னாடி எப்படிப்பட்ட சூழ்நிலைங்கிறது உலகத்தில் இருந்துச்சோ அதே நிலைமைக்கு நம்ம போகணும். அதை நோக்கி எல்லா நாடுகளுமே ஸ்டெப்ஸை முன்னெடுத்து வைக்கணும், அதற்கான பாலிசிஸஸ் எல்லாம் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி தீர்மானம் செஞ்சாங்க. அதுதான் பாரிஸ் அக்ரிமெண்ட். இந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் டிகிரி செல்சியஸை இன்னும் ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்குள்ளே நம்ம குறைச்சிடணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க இல்லையா? அந்த பத்து வருஷத்துலேயே எங்கே கொண்டு போய் நம்ம சேர்த்துருக்கோம் தெரியுமா? இந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் டிகிரி செல்சியஸை விட அதிகமான அளவுக்கு கடந்த வருஷத்துலேயே நம்ம வெப்பத்தை உருவாக்கிட்டோம். எந்த அளவுக்கு வெப்பங்கிறது அதிகமாக இருக்குது? One point five degree Celsius அளவுக்கு தான் இருந்திருக்கணும். ஆனால் கிட்டத்தட்ட ரெண்டு டிகிரி செல்சியஸை வந்து உலகத்துடைய வெப்பங்கிறது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்துல தொட்டுருச்சு. இந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் டிகிரி செல்சியஸ்லேருந்து நம்ம கொஞ்சம் உயர்ந்துட்டா கூட உலகத்துடைய சீ லெவலுங்கிறது பாயிண்ட் ஒன் மீட்டர் அளவுக்கு அதிகரிச்சிடும். பாயிண்ட் ஒன் மீட்டர் அளவுக்கு தானே டிஃப்ரென்ஸ் இருக்குது, இதில் என்னப்பா அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அத்தனோடு டிஃப்ரென்ஸ் கூட படு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும். உலகத்தில் கிட்டத்தட்ட ஒரு கோடிக்கும் அதிகமான மக்கள் அதிகப்படியான வெள்ளத்தால் இந்த சீ லெவல் ரைஸால் பாதிக்கப்படுவாங்க, ஃப்ரீக்வெண்ட்டாக பாதிக்கப்படுவாங்க. அதே மாதிரி எப்பவும் இருக்கிறத விட அதிகமான எண்ணிக்கையில் வெயில் காலம் அப்படிங்கிறது ஏற்படும்.
எந்தெந்த ஊர்லெல்லாம் வெயிலுங்கிறத தாண்டி வேற எதுவுமே சந்திக்காத இடங்களா இருக்கோ அங்கெல்லாம் அதிகப்படியான மழைப்பொழிவுங்கிறது ஏற்படும். எங்கெல்லாம் மழை அதிகமாக பெஞ்சுக்கிட்டு இருக்கோ அங்கே மழை பொய்த்து போகும். இப்படி பல மோசமான விளைவுகளை இந்த சின்ன டிஃபரன்ஸ் தான் உருவாக்குது. இந்த பாரிஸ் அக்ரிமெண்ட்ல கிட்டத்தட்ட இரநூறு நாடுகளுக்கு மேலே சைன் பண்ணியிருக்காங்க. நாங்கள் வந்து எங்களுடைய குளோபல் வார்மிங் ரேட்டை வந்து கம்மி பண்ணுவோம், அதுக்கான மெஷர்ஸ்லாம் எடுப்போம் அப்படின்னு. ஆனால் அவங்க அதை சரியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணலை அப்படிங்கிறது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடந்த இந்த டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது காட்டுது. இவ்வளோ சின்ன டிஃப்ரென்ஸே கடந்த வருஷத்தில் இவ்வளோ மோசமான விளைவுகளை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னா இது அதிகமாக அதிகமாக நிலைமை எவ்வளோ மோசமாகும்னு யோசிச்சு பாருங்க. இதில் கவர்மெண்ட்ஸ் மட்டும் நம்ம குறை சொல்லவே முடியாது. நம்மளுடைய தனிப்பட்ட பங்களிப்புங்களாம் கூட தான் இவ்வளவு பெரிய மாற்றத்தையும் இவ்வளவு பெரிய ஆபத்தையும் நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கு. எர்த் ஓவர் ஷூட் டே அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நமக்கு இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை நம்ம ஒரு வருஷத்துக்கு எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்னு கணக்கு செய்வாங்க. ஒவ்வொரு கண்ட்ரி வைஸாக இந்த கணக்கீடு அப்படிங்கிறது இருக்கும். ஒரு வருஷத்துக்கு தேவையான இயற்கை வளங்களை ஒவ்வொரு நாடும் எவ்வளவு சீக்கிரமாக காலி பண்ணுறாங்க அப்படிங்கிறத கணக்கெடுத்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், அதிர்ச்சியாகவும் இருக்கும். ஏன்னா டிசம்பர் வரைக்கும் தேவைப்படக்கூடிய வளங்களை பல நாடுகள் வருஷத்துடைய பாதியிலேயே ஆகஸ்ட்டுக்குள்ளேயே காலி பண்ணிடுறாங்க. இன்னும் ஒரு சில நாடுகள்லாம் பிப்ரவரிலேயே காலி பண்ணிடுறாங்க. இன்னும் ஒரு சில நாடுலாம் ஜனவரிலேயே காலி பண்ணிடுறாங்க. காலி பண்ணிட்டு அடுத்த வருஷத்துக்கு தேவையான வளங்களை முன்னாடியே எடுத்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. இந்த இயற்கை வளங்கள் அப்படிங்கிறதுல நமக்கு தேவையான நீர், காடு எல்லாமே அடங்கியிருக்கு. அது எல்லாத்தையுமே சீக்கிரம் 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 சீக்கிரமாக நம்ம காலி பண்ணிக்கிட்டே இருக்கோம். இந்த லிஸ்ட்டில் இந்தியாவை பற்றின எந்த டேட்டாவும் இருக்காது. ஏன்னா இந்தியா ஒழுங்காக டேட்டாவே தர்றதில்லை, அவங்க எவ்வளோ தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கங்கிற எங்கள் விவரமே எங்களுக்கு தெரியறதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு தான் நம்ம நாட்டுடைய நிலைமைங்கிறது இருக்குது. நாம் எந்த அளவுக்கு நமக்கு தேவையான நேச்சுரல் ரிசோர்ஸை டெய்லி நம்ம பயன்படுத்துகிறோம், அது தண்ணியை பயன்படுத்துறதுல இருந்து தொடங்குது. அதெல்லாம் நாம் எந்த அளவுக்கு பொறுப்பாக பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறதுல இருந்து தான் இந்த குளோபல் வார்மிங்கை நம்ம எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணுறோங்கிறது வருது. தனி மனித ஒழுக்கத்திலிருந்து தொடங்கக்கூடிய ஒன்று தான் அதுக்கப்புறம் தேசத்துடைய ஒழுக்கமாக மாறும், அதுக்கப்புறமா தான் அது உலகத்துடைய ஒழுக்கமாகவே மாறும். அது நடக்காமல் இருக்கிறது தான் இவ்வளோ பாதிப்புகளை உருவாக்கி தந்துக்கிட்டே இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது விட ரொம்ப மோசமாக இருக்குமோ அப்படின்னு விஞ்ஞானிகள் பயப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இது வரைக்கும் உலகத்துடைய வெப்பத்தை குறைக்கிறதுக்கான எந்த மெஷர்ஸும் நம்ம அதிகமாக எடுக்கிறதே இல்லை. இருக்க இருக்க இன்னும் அதிகமாக்கிக்கிட்டே தான் இருக்கும். வருங்காலத்தை பற்றி பெருசாக கவலைப்படாமல் நம்மளுடைய சுயநலத்துக்காக நிகழ்காலத்தை மட்டும்தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்தையும் பாதிக்கும் அப்படின்னு எச்சரிச்சிருக்காங்க. இந்த வருஷத்தில் நமக்கு அதிகப்படியான மழைப்பொழிவும் இருக்கலாம், அதே மாதிரி அதிகப்படியான பஞ்சமும் உருவாகலாம். தண்ணீர் பஞ்சத்திலிருந்து உணவு பஞ்சம் வரைக்கும் எல்லாமே ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது இருக்குது. இது எல்லாத்தையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரியான மெஷர்ஸை எடுக்க வேண்டிய அவசரமான நிலையில் நாம் இப்போ வந்துட்டோம் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. சரி, ஓகே வியூவர்ஸ், உலகம் முழுக்க எந்த அளவுக்கு மோசமான நிலைமை உருவாயிருக்கு அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கிறது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எப்படி இந்த குளோபல் வார்மிங்கை கண்ட்ரோல் பண்ணுறது, என்ன மாதிரியான மெஷர்ஸ்லாம் எடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள், டிஸ்கஸ் பண்ணலாம். அடுத்த இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.